பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் திப்பிசெட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். ஏகேஆர் இன்ஜினியரிங்ல அண்ணா வந்து லேத் ஒர்க்லாம் பண்ணி இந்த மாதிரி பொருளெல்லாம் பண்ணி நிறையா கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம்னா கரும்புக்கு சோகை உரிக்கிற மிஷின் வந்து மோகன் அண்ணா வந்து செஞ்சு கொடுத்துருந்தாரு. அதை நம்ம யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிடுறோம். புதுசாக ஒரு மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். அதை அண்ணனையே அறிமுகம் பண்ண வச்சுருவோம். அண்ணா உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
என் பேர் மோகனுங்க. என்னோடய கம்பெனி பேர் வந்து ஏகேஆர் இன்ஜினியரிங். என்னோடய மொபைல் நம்பர் வந்து தொண்ணூறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு ஒம்பது ஜீரோ ஜீரோ அஞ்சுங்க.
இப்போ வந்து கரும்பு வந்து அதிகமாக நடவு பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல கரும்பு போடுவாங்க. அந்த கரும்பை வெட்டி ஆலைக்கோ சுகர் ஃபேக்ட்ரிக்கோ கொடுத்துருவாங்க. அதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கட்டை கரும்பு ரெண்டாம் கட்டையை விடுவாங்க. அந்த கட்டை விடும்போது அந்த வெட்டின கரும்பு வந்து ஒரு இன்ச்சுக்கு நீட்டிட்டு இருக்கும். அப்படி நீட்டிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த முளைப்பு வந்து அதுக்கு மேலே இருந்து மண்ணை விட்டு மேலே இருந்து வர ஆரம்பிக்கும். அப்படி வந்துச்சுன்னா அந்த கரும்பு வந்து பிடிப்பு திறன் இருக்காது. பெரிய கரும்பாகும் போது அந்த கரும்பு வந்து சாஞ்சு போயிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பத்து ஆளை விட்டு அந்த கட்டையை சீவி விட்டுருவாங்க. அப்படி சீவி விடுறதுனால அந்த சீவனத்துக்கு கீழே இருந்து முளைப்பு வரும். அப்படி வரும்போது நல்ல பிடிப்பு திறனோட வர ஆரம்பிக்கும், கரும்பு சாயாது. ஒன்று. அடுத்து வந்து அப்படியே மம்முட்டி ஆளுகளை வச்சு கங்கை இடிச்சுடுவாங்க. அந்த கங்கை இடிக்கிறது எதுக்காக அப்படின்னா அந்த வேர் பகுதியெல்லாம் வெட்டி விடுவாங்க. அப்படி பழைய வேர்களை வெட்டி விடும்போது புது வேர்கள் வர ஆரம்பிக்கும். புது வேர்கள் வந்துச்சு அப்படின்னா அங்கே நிறைய சத்துக்களை எடுக்க ஆரம்பிக்கும். அது மூலிமா கரும்பு நல்லா ஆரோக்கியமாக வரும். ரெண்டு காரணங்களுக்காகத்தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. ஒன்று, கரும்பு வந்து நல்ல பிடிப்பு திறனோட வர்றதுக்காக கட்டையை சீவி விடுவாங்க. கங்கு இடிக்கிறது வந்து வேர் வந்து புது வேர் வந்து நல்லா சத்துக்களை எடுக்கிறதுக்காக பண்ணுவாங்க. இது வந்து அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தோம். முன்னாடி பத்தாள் பாஞ்சாள் விடு பண்ணுவாங்க, செலவுகள் நிறைய ஆகும். இன்னைக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால மோகன் அண்ணா வந்து கங்கு இடிச்சு கட்டை சீவறதுக்காக மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தி பார்க்கறதுக்காகத்தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஆனா இந்த மிஷின் கண்டுபிடிச்சிருக்கீங்க, இப்ப எப்படி கட்டை சீவி கங்கடிக்கும் அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்கண்ணா.
இந்த முன்னாடி இருக்கிற டிஷ்ஷு வந்து ரெண்டும் பெட்டில் இருக்கிற கங்கு பழைய வேரெல்லாம் அறுத்துட்டு போயிருங்க.
பின்னாடி வந்து கத்தி வந்து கட்டை சீவிட்டு கட்டை சீவிட்டு போயிருங்க.
கட்டையை வெட்டு. எத்தனை கத்தி இருக்குங்க அதில்?
எட்டு கத்திங்க, எட்டு கத்தி.
எட்டு கத்தி. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கண்ணா?
ஆ, பிராண்ட் ஸ்டீலுங்க.
பிராண்ட் ஸ்டீல். சரி சரி சரி.
ம், இத்தாலி இது, ஜப்பான் இது.
ஒருவேளை இதெல்லாம் தேய்மானம் ஆகுங்களாண்ணா? இந்த
ஆ, சட்டி தேஞ்சுதுன்னா உங்களுக்கு ஓட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, எல்லாம் இறக்கிக்கலாங்க. கீழே ஒவ்வொரு கீழே இறங்கிக்கலாங்க.
ஓ, அட்ஜஸ்ட் பண்ண பண்ண கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் அந்த பிளேட் சட்டி மட்டும் மாற்றிக்கலாம்.
ஆ, சட்டி சட்டி மாற்றிக்கலாங்க.
சட்டி மட்டும் மாற்றிக்கலாம்.
அப்புலிருந்து எல்லாமே ஓன் ப்ராடக்ட்டுங்க. மண்ணெல்லாம் உள்ளே போகாது. ஆயில் சீல் போட்டு பக்காவாக ரெடி பண்ணிக்கிறோம்.
ஓ, நீங்களே பண்ணுறது.
நாங்களே பண்ணது. லேத்து இருக்குது.
அது பின்னாடி எதுக்காக நான் கலப்பை மாதிரி கொடுத்துருக்கீங்க?
ட்ரிப்பு ஹோஸ் எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது தனியாக ஒரு ரெண்டு கொழு கீழே இறக்கி விட்டா உழவு சென்டரில் தொட்டியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் கேட்குறாங்க, போட்டுட்ருக்குறோம்.
அது நீங்கள் எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க.
இப்போ இது வந்து எப்படின்னா அந்த பிடிஓ சாஃப்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும்.
ஜாயின் பண்ணால் அது ஓடுங்க.
ம். பிடிஓ சாஃப்ட்லேருந்து ஐநூற்றி ஐம்பது ஆர்பிஎம்.
ஐநூற்றி நாற்பது ஓடுச்சுன்னா கீழே முந்நூற்றம்பது வருங்க.
ஓ, கரெக்டாக தான் சுற்றும்.
சுற்றுங்க.
ம்.
ஆமாங்க. ஆர்பிஎம் இறக்கிலாங்க, இறக்கிலாங்க.
இப்போ எவ்வளோ டெப்த் வேணாலும் இறக்கலாமா?
அது வந்து டாப்லிங் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இதில் கை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்.
வீல் இதை மேலே ஏற்ற ஏற்ற உங்களுக்கு வந்து கீழே இறங்கும்.
ஓ, இந்த ரெண்டு வீல். ஆ ஆ ஓகே.
ஆமாம், ரெண்டு வீலுங்க.
இது எதுக்காகண்ணா அந்த வீல்?
வீல் வந்து நான் அதுக்கு மேலே டெப்த் இறங்கக்கூடாது இல்லைங்க, இறங்கக்கூடாது.
ஓ, அதுக்காக.
இது வீலெல்லாம் டபுள் பேரிங் போட்டு எல்லாம் ஓன் ப்ரொடக்ஷன் தாங்க எல்லாம்.
இது நீங்களே செஞ்சு கொடுக்குறீங்க?
ஆமாங்க, நானே செஞ்சு கண்டுபிடிச்சி செஞ்சது.
கண்டுபிடிச்சி. இப்போ என்ன ரேட்டுக்கு இதை கொடுக்குறீங்க?
இது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபாய்ங்க பெரிய வண்டிக்கு.
பெரிய வண்டி. சின்ன வண்டிக்கு அங்கே இருக்குது, அது என்ன ரேட் வருது?
அதுக்கு வந்து தொண்ணூறுரூவாங்க, தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம். ஓகே.
கீர் பாக்ஸ் எல்லாம் ஒன்று தாங்க.
ம். இது எத்தனை அடி வரலாம், எத்தனை அடி பாரில் ஓட்டலாம்?
சேம். இது வந்து மூணு அடி பார் வரைக்கும் ஓட்டலாம். மூணு அடி டிராக்டர் வீல் பேஸ் உள்ள உட்காந்தா போதுங்க.
இது போதும். இதுங்கண்ணா
இது வந்து அஞ்சு அடி நாலரை அடி எல்லாத்துலேயும் ஓட்டலாம். எதாக இருந்தாலும் டிராக்டர் வீல் வந்து உள்ளே உட்காரணும்.
இப்போது ஆள்னா நம்மளுக்கு வந்து செலவு அதிகமாகுதுன்னு தான் இதுக்கு வர்றோம்.
ம், ஆமாம்.
இப்போ இது எவ்வளோ நேரத்தில் ஓட்டலாங்க?
இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டரை மணி நேரம் டு மூணு மணி நேரங்க.
மூணு மணி நேரத்தில் ஓட்டிடலாம்.
மூணு மணி நேரம்.
ஓகே,
ஆயிரத்தி அறநூறுவா எவ்வளோ வாங்குறாங்க நாங்கள், அவ்வளோதான்.
அவ்வளோதான். பட்டசைக்கு கங்கடிக்கிறதுக்கு ஆயிரத்தி அறநூறு.
ம், அறநூறுவா. எல்லாமே ஆர்என்டி பண்ணி இங்கே நாங்கள் ட்ரையல் பார்த்து தான் இது செய்கிறோம்.
ம் ம்
நாங்கள் செஞ்சதையுமே வெளியே விடல.
ம் ம்
இங்கேயே ஓட்டி பார்த்து எல்லாமே ட்ரையல் பார்த்து தான் சட்டி முன்னாடி போட்டு பின்னாடி போட்டு பண்ணிக்கிறோம்.
ம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் சொன்னால் செஞ்சு கொடுப்பீங்க.
ஆ, செஞ்சு கொடுக்க இப்போ நாலு மிஷின் கொடுத்துருக்குறோங்க.
ஆனால் இதை எப்படி டிராக்டரில் ஃபிட் பண்ணுறது? நம்ம ரொட்டேவேட்டர் பண்ணுற மாதிரியே பண்ணுறதா இல்லை வேறு ஏதாவது முறைகள் இருக்கா?
ஆ, அதே மாதிரி பண்ணிக்கலாங்க. பிடிஎஸ் ஷாப்பில் கனெக்ட் பண்ணி ஜாயிண்ட் இருக்குங்க.
ம்.
ஜாயிண்ட் சொருவி விட்டு கையை ரெண்டு டாப்லிங் மாட்டிங்கன்னா எப்பயும் போல் இது பண்ணிக்கலாம்.
அளவெல்லாம் மாறாது, எல்லாம் சேம், எல்லாத்துக்கும் செட் ஆகும்.
அதெல்லாம் எதுவும் மாறாதுங்க. எ எல்லா வண்டிக்கும் செட் ஆகிற மாதிரி தான் பண்ணிக்கலாம்.
இப்போது அதுக்கு கையெல்லாம் நீங்களே கொடுத்துருவீங்களாண்ணா?
ஜாயிண்ட் மட்டும் கொடுப்போங்க. டா ஜாயிண்ட் கொடுத்துருவோங்க.
ஜாயிண்ட் கொடுத்துருவீங்க, அவங்க கையை வச்சு அப்படியே செட் பண்ணிக்கலாம்.
ஆ க ஆ அந்த கையில் மாட்டிக்கலாங்க.
ம். அண்ணா மோகன்னா, இது எத்தனை ஹெச்பிலேருந்து இதுக்கு ஜாயின் பண்ணலாங்கண்ணா?
நீங்கள் முப்பத்தஞ்சு ஹெச்பிலேருந்து எது வேணாலும் போட்டுக்கலாங்க, போட்டுக்கலாங்க.
போட்டுக்கலாம். சரி, ஒன்றும் லோடெல்லாம் வாங்காது, ஃப்ரீயாக தான் ஓடும்.
லோடெல்லாம் வாங்காதுங்க, ஃப்ரீயாக தான் வாங்குங்க.
ஓகேண்ணா. ஆனால் இது சின்னதாக இருக்குண்ணா, இது எத்தனை ஹெச்பி வரலும் பயன்படுத்தலாங்கண்ணா?
இது பதினெட்டுலேருந்து போட்டுக்கலாங்க.
பதினெட்டு.
பதினெட்டு விஎஸ்டி பதினெட்டுலேயே ஓடுங்க, ஓடும்.
ஓ, அதுலேயே ஓடும். சரி. ஆனால் இதில் அதில் பார்க்கும்போது அந்த சட்டி வந்து முன்னாடி இருக்குது, இதில் சின்ன வண்டியில் பின்னாடி போட்டிருக்கீங்க, என்ன காரணங்க?
இது சின்ன வண்டிக்கு லோடு வந்து இருக்கக்கூடாதுன்ட்டு பின்னாடி சட்டி போட்டுக்கிறேங்க.
ம்.
அது டைட்டு மண்ணாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி சட்டி போட்டால் கட்டை சீவுனா எதுவும் பண்ணாதுங்க.
ம். ம்.
கொஞ்சம் லூஸ் மண்ணுக்கு வந்து கமர்ஷியலாக ஓட்டுறவங்களுக்கு வந்து பின்னாடி சட்டி போட்டால் தான் பெனிஃபிட்டாக இருக்கும். கட்டை சீவி கங்கடிக்குள்ளார எல்லா காட்டுக்கும் செட் ஆகுங்க.
ம். இப்போ அதே அளவுக்கு தான் வந்து டைம் எடுக்கணும்னா இது சீக்கிரம் சின்ன வண்டினால
இது வந்து கொஞ்சம் கால் கம்மியாக இருந்தால் இப்போ ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இந்த மாதிரி சின்ன காடெல்லாம் ஓட்டுறதுக்கு இது நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்குங்க.
சின்ன வண்டி கரெக்டாக இருக்கும். அது பெரிய ஏரியா அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரானா அதில் வச்சு ஓட்டிக்கலாம்.
ஏரியா அதிகமாக இருந்ததுன்னா அது வேலை செய்யும்.
இதுக்கு முன்னாடி வந்து கரும்பு சோகை உரிக்கிற மிஷின் அண்ணன் மோகன் அண்ணா தான் பண்ணியிருந்தாரு. இப்போ கட்டை சீரி கங்கு இடிக்கிற மிஷின் வந்து பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட விவசாயங்களை நிறைய செஞ்சுட்டே கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய பேர்த்து கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா மோகன் அண்ணாவை தொடர்பு கொள்ளுங்க. நான் அவருடைய நம்பரை வந்து ஸ்க்ரீனில் போட்டு விடுறேன். அவர் தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் வந்து பண்ணி கொடுப்பார். இந்த மாதிரி புது புது முறைகளை கையாண்டு விவசாயத்தில் ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.